ஆண்டாள் திருவடிகளே சரணம். வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் இன்று பலஸ்ருதி பாசுரம். அதாவது இந்த பிரபந்தம் அதனை கற்றவர்களுக்கு நற்பலன்களைச் சொல்லி இந்த திவ்யமான கிரந்தத்தை பூர்த்தி பண்ணுகிறாள் ஆண்டாள். திருப்பாவை சகல வேதாந்த சாரம் என்று நம்மவர்களாலே போற்றப்படுகின்றது. முப்பது பாசுரங்கள் அறிவதற்கரிய சாஸ்திரார்த்தங்களை சுலபமாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிற வைபவம் உடையது இந்த கிரந்தம். முதற்பாட்டாலே காலத்தையும், அதாவது மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் என்று காலத்தையும், இச்சையுடையவர்களே அதிகாரிகள் என்பதையும், நாராயணனாகிற கண்ணன் அவனைத்தான் நாம் கொண்டாட வேண்டும், நம்முடைய பிரார்த்தனைகளை தலை கட்ட வல்லவன் அவனே என்றும் சொன்னார்கள். இரண்டாம் பாட்டில் நோன்புக்கு அங்கமாகச் செய்ய வேண்டியது, தவிர வேண்டியது, இவற்றை நாம் விவேகித்து அறிய வேண்டும் என்பது உரைக்கப்பட்டது. மூன்றாம் பாட்டாலே நாட்டார் அடையும் நற்பலன்கள். நான்காம் பாட்டாலே இன்ன பிற தேவதைகள், பகவானை ஒழிந்தவர்களான தேவதவர் தேவதைகள் அவர்களும் நமக்கு ஆட்பட்டிருப்பார்கள்ங்கிற செய்தி அது சொல்லப்பட்டது. ஐந்தாம் பாட்டாலே எம்பெருமானுடைய திருநாமங்களை நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நம்முடைய பாபங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று போகுங்கிற விஷயம் மூதலிக்கப்பட்டது. அதுக்கு மேலே பத்து பாசுரங்களாலே பத்து பாகவதைகளான பெண் பிள்ளைகள் அவர்கள் உணர்த்தப்பட்டார்கள். அதுக்கு மேலே நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பவன், கொடுத்தோன்னும் தோரணவாசல் காப்பவன், இவர்களெல்லாம் உணர்த்தப்பட்டு மேலே ஸ்ரீ நந்தகோபாலன், யசோதை பிராட்டி, நம்பிமூத்தபிரான் முதலானோர் உணர்த்தப்பட்டனர். அதுக்கப்புறம் கண்ணன் பெருமானையும் அவனுடைய திவ்ய மகிழ்ச்சியான நப்பின்னை பிராட்டி அவளை முன்னிட்டு கொண்டு கண்ணனை அடிபணிகை என்று இவ்வாறு மூன்று பாசுரங்கள் சென்றது. இருபதாம் பாட்டு முடிந்தவுடனேயே நப்பின்னை பிராட்டி இந்த பெண்கள் திரளிலே வந்து தானும் ஒருத்தியாக கலந்து கொண்டாள். அவர்கள் அனைவருமாக சேர்ந்து ஆற்றப்படைத்தான் மகனேன்னு கண்ணனை இருபத்தோராம் பாட்டாலே உணர்த்தினார்கள். இருபத்தி இரண்டாம் பாட்டு ரொம்ப ஆச்சரியமான பிரார்த்தனை. பெருமானுடைய அந்த விசேஷமான கட்டாட்சம் அதுதான் தங்களுக்கு தாரகங்கிறத அறிவித்தார்கள். இருபத்தி மூன்றாம் பாட்டிலே பெருமானே நீ நடந்து வர வேண்டும், உன்னுடைய நடையழகை சேவிக்க நாங்கள் ஆவலாக இருக்கிறோம், சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருள்னு வேண்டினார்கள். பகவானும் அங்கனமே செய்தான். இவனையா நடக்கச் சொன்னோம், இவனுக்கு பெரிய சிரமத்தை கொடுத்தோமே என்று கலங்கியவாறு போற்றின்னு பல்லாண்டு பாடினார்கள் அன்னி உலகமளந்தாய்ங்கிற பாசுரத்தாலே. அதற்கு மேலே இருபத்தி ஐந்தாவது பாசுரம், பெருமானே நாங்கள் அர்த்திகளாய் வந்திருக்கிறோம், உன்னையே அறுத்தித்து வந்தோம், உன்னிடத்திலே உன்னையே வேண்டி வந்தவர்கள் நாங்கள்ங்கிறதை பறைசாற்றினார்கள். அதுக்கு மேலே நோன்பிற்கு அங்கமாக என்னென்ன வேண்டும்ங்கிறதை மாலை மணிவண்ணாவில் வைத்தார்கள்.
அதுக்கப்புறம் நோன்பு தலை கட்டின பிற்பாடு நீயும் பிராட்டியுமாகச் சேர்ந்து எங்களை எப்படி சத்கரிக்க வேண்டும்ங்கிறத சொல்லுகிறோம் கேளாய் என்று உரைத்தார்கள். அது கூடார வெல்லும் சீர் கோவிந்தாங்கிற பாசுரம். இருபத்தி எட்டாம் பாட்டாலே பெருமானை அடைவதற்கு தாங்களாக சாதித்து கொண்ட எந்த உபாயமும் தங்களிடத்திலே இல்லை. எங்கள் குலத்திலே நீயே வந்து பிறந்திருக்க, எங்களை அடைவதற்காகவே நீ அவதரித்திருக்க, உன்னை பெறுவதற்கென்று நாங்கள் ஏதேனும் செய்ய வேண்டியது ஒன்றுண்டோ என்பதை பெருமானுக்கு நன்கு உரைத்தார்கள். இருபத்தி ஒன்பதாம் பாட்டு நேற்றைய பாட்டு பிராப்பிய விவரணம்னு பார்த்தோம். கடைசியிலே பலன் சொல்லி தலை கட்டுகிறார்கள் வங்கக்கடல் கடைந்தங்கிற இன்றைய பாசுரத்தாலே. வங்கக்கடல் கடைந்த, வங்கம் கடல் கடைந்த என்று கொள்ளியும் திருப்பாற்கடலுக்கு பக்கத்திலே ஸ்வேதத்வீபம்னு உண்டாம். அங்கு இருக்கிறவர்கள் உலவுவதற்காக, அவர்கள் வந்து போவதற்காக திருப்பாற்கடலிலே கப்பல்களும் இருக்குமாம். அதைத்தான் வங்கம் விட்டுலவும் கடற்பள்ளி யானைன்னு சொல்லுவார்கள் இல்லையோ. அப்ப அந்த கப்பல்கள்லாம் இருக்கு. வங்கக்கடல் கடைந்த அந்த திருப்பாற்கடல் ஒரு முறை கடையப்பட்டது, தேவர்களுக்கு அமிர்தம் தருவதற்காக கடையப்பட்டது அப்படின்னு பரவலாக சொல்லப்பட்டாலும் விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட பெருமான்னு பகவானுக்கு ஏத்தம். ஸ்ரீ மகாலட்சுமியை லபிக்கைக்காகத்தான் அத்தனை முயற்சிகளையும் பகவான் பண்ணியிருக்கார். அதனால தான் உடனே மாதவன் விட்டா. ஸ்ரீ மகாலட்சுமியோடே சேர்ந்தவர், திருமகளை தம்முடைய திருமார்பில் கொண்டவர் மாதவன். அப்ப வங்கக்கடல் கடையப்பட்டது, அதனாலே பகவான் மாதவனானார். ஏன்னா அந்த வங்கக்கடலில் நின்னும் திருப்பாற்கடலில் நின்னும் புறப்பட்டவளான பிராட்டி அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கிற போதே நேராகச் சென்று எம்பெருமானுடைய திருமார்பிலே ஏறி மன்னி வீத்திருந்தாள் அப்படின்னு புராணம் பேசும். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அவன் தான் கேசி ஹந்தா, அவன் தான் ரொம்ப அழகான கேசம் படைத்தவன், அவன் தான் ஈசனுக்கும் பிரமனுக்கும் தலைவனாக இருக்கிறவன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவன் தான் நம்முடைய துன்பங்களை எல்லாம் போக்குகிறவன். கெடுமிடர் ஆயவெல்லாம் கேசவாவென்ன ஆழ்வார் பாடினார் இல்லையோ. அப்ப வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சந்திரவதனம் அதை படைத்தவர்களான, சந்திரனுக்கொப்பான வதனம் படைத்தவர்களான இந்த பெண்கள் சென்று இறைஞ்சி பின்மால வேலைன்னு பார்த்தாளா, கடும் குளிர்னு பார்த்தாளா, எத்தனையோ சிரமங்கள். ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சென்று பெருமானை இறைஞ்சினார்கள். அங்கு அப்பறை கொண்ட வாற்றை முதல்ல இருந்து பறை பறைன்னு சொல்லிட்டே வந்தா, பறைனா ஏதோ வாத்திய விசேஷம் போல் இருக்கு, ஏதோ ஒரு கொட்டு மோளம் போல எத்தையோ கேட்கறா போல் இருக்கு, ஒரு முரசு கேட்கறா போல் இருக்கு அப்படின்னு தான் பலரும் நினைத்திருந்தார்கள். பகவானே அப்படித்தான் நினைச்சுட்டார். அதனால தானே நேற்றைக்கு இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. அவருக்கு தெரியாதா? அவர் பரீட்சை பண்ணி பார்க்கிறார். அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா சர்வஜனான அவன் அறியாததுன்னு ஒன்று உண்டோ? அதனாலே இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எது பறை? எப்போதும் உனக்கு தொண்டுகள் செய்ய வேண்டும், அதுதான் பறை என்ன. அங்கு இப்பறை கொண்ட வார்த்தை அப்பறை கொண்ட வார்த்தை அணி புதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னா. ஆண்டாளுக்கு எது தலையாய ஏத்தம் அப்படின்னால் பெரியாழ்வார் பெண் பிள்ளைங்கிறது தான் ஏத்தம். வேடிக்கை பாருங்க, ஆண்டாளை பார்த்துட்டு நீ யாருன்னு கேட்டா நான் பூமி பிராட்டியினுடைய அவதாரம், நான் பெருமானுடைய திவ்ய மகிஷி, அதெல்லாம் சொல்லவே மாட்டா. நீ யாருன்னு கேட்டுட்டா நான் பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளை. அதுபோல பகவான் இடத்துல போயிட்டு நீர் யாருன்னு கேட்டுட்டா நான் சர்வேஸ்வரன், நான் தான் சர்வாதிகன், சர்வஸ்மாத்பரன், அதெல்லாம் சொல்லவே மாட்டார். நான் பெரியாழ்வாரோட மாப்பிள்ளைன்வர். விட்டு சித்தர் தங்கள் தேவர், விஷ்ணு சித்தருக்கு பகவான் அவர் என்ன அபிமானிச்சிருக்கார், என் மாமனார்னு எனக்கு அவரிடத்துல அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் சொல்லிவிடுவர். சீதா பிராட்டியினிடத்திலே நீ யாருன்னு கேட்டா அவளும் அப்படித்தானே சொல்லுகிறாள், நான் ஜனகராஜன் திருமகள், தசரதனுடைய அருமையான மணாட்டு பெண், ராமனுடைய மனைவி, இப்படித்தானே சொல்ல தெரிந்தவள். அதைத்தான் இந்த இடத்துல பட்டர்பிரான் கோதை சொன்னா. ஆச்சாரியனாலே பேருங்கிற அந்த திருடமான அத்தியவசாயம் அது மிக்கிருக்கிறவள் ஆண்டாள். பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை. சங்கம் அப்படின்னா ஒரு பெரிய கூட்டமாக இருந்து தமிழ் மாலை, தமிழ்னாலே இனிமைங்கிறது அர்த்தம். இனிமையான தமிழ் பாக்களான இந்த பாசுரங்கள் திருப்பாவையை சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல். அந்த தப்பாமேன்னு சொன்னா ஒருத்தர் கேட்டார், முப்பதும் தப்பாமே அப்படின்னார். எல்லாமே தப்பான்னு கேட்டார். அப்படி அர்த்தம் கிடையாது. முப்பதும் தப்பாமல் இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். ஆண்டாள் பாடிய பாட்டை நாமும் பாடிக்கொண்டிருந்தோம்னு சொன்னால் நமக்கு எப்போதும் ஆண்டாளுக்கு அனுகிரகித்ததை போல நமக்கும் பகவான் நிச்சயமாக அனுகிரகத்தை செய்வான்கிறது இங்கே உரைக்கப்படுகிறது. ஒருத்தர் கேட்டார், அது எப்படி சுவாமி ஆண்டாள் என்ன பாவசுத்தியோட பாடினா, தூயோமாய் வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கா, தூயோமாய் வந்து நாம்னு சொல்லியிருக்கா, இந்த தூய்மையெல்லாம் அவளிடத்துல உண்டு, நம்ம இடத்துல என்ன தூய்மை உண்டு? பராசர பட்டர் ரொம்ப அழகா ஒரு சமாதானம் சொல்றார். ஒரு கன்றிழந்த ஒரு பசு, அதன் இடத்துல ஒரு போலியான கன்றை ஏதோ வைக்கோல்லாம் வச்சு அடைச்சு ஒரு போலியா ஒரு பொம்மை மாதிரி பண்ணி ஒரு கன்று குட்டியை கொண்டு போய் நிற்க வைப்பார்கள். அது போலி. ஆனா அந்த பசுமாடு பாவம் அந்த கன்றையே பார்த்து இறங்கி பாலை சுரக்குமாம். அதை போல ஆண்டாள் நிஜமான கன்று, பகவானாகிற பசு இறங்கிட்டார், நாமெல்லாம் போலி கன்றுகள். ஆண்டாளை போல அவ பாடிய பாட்டை மட்டுமே பாடுகிற, அது கூட அந்த பாட்டை நாம ஒன்றி பாடுகிறோமானால் மனசு இங்கங்கும் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும், ஏதோ வாய்ப்பாட்டுக்கு முணுமுணுத்து கொண்டிருக்கும், உச்சரித்துக் கொண்டிருக்கும் நாள் பரவாயில்லை சொல்லுங்கோங்கிறார். எப்படி இருந்தாலும் பகவான் அனுகிரகம் பண்ணுவார். சாதாரணமாக பெருமானை தொழுபவர்களுக்கு அவர் தம்முடைய இரண்டு திருக்கரங்களையே காட்டுவர். திருப்பாவையை பாடிக்கொண்டு நாம் அவரை அணுகுகிறோம்னால் அவர் நன்ன நான்கு திருக்கரங்களை நமக்கு காட்டி அருளி சதுர்புஜ ரூபனாக சேவை சாதிப்பர். ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். செங்கண் செம்மையான கண் படைத்தவன், கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினின்னு சாந்தோக்கியம் கொண்டாடுறதோ இல்லையோ அந்த செந்தாமரை கண்ணன் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் ஆச்சரியமான ஏத்தம். திருமகளை எப்போதும் தன்னிடத்திலே கொண்டிருப்பவன், அகல இல்லேன் இறையுமின் அலர்மேல் மங்கை உரைமார்வன். அந்த திருமகளாலேயே தான் பரமாத்மான் உலகறிய நிற்பவன். இவர் பரமாத்மான் உலகம் எவ்வாறு எங்கனம் அறிந்து கொள்கிறதுன்னா, பக்கத்துல திருமகள் இருக்கா, திருமகள் பக்கத்துல இவர் தான் நிற்கிறார். அவளுக்கு பக்கத்திலே நிற்கிறவன் எவனோ அவனே பரம்பொருள். திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையை எவ்வவர்களெல்லாம் பாடுகின்றார்களோ, எவ்வவர்களெல்லாம் கேட்கின்றார்களோ, அதாவது அதனுடைய அர்த்த விசேஷங்களை எவ்வவர்களெல்லாம் கேட்டு மகிழ்கின்றார்களோ, எவ்வவர்களெல்லாம் சொல்லுகின்றார்களோ, உங்களுக்கு சொல்லிட்டா போருமா, எங்களுக்கும் சொல்லணும் இல்லையோ? அதனால எவ்வவர்களெல்லாம் அந்த அர்த்த விசேஷங்களை சொல்லுகின்றார்களோ அவர்கள் அனைவருமாக நிச்சயமாக எம்பெருமானுடையவும் பிராட்டியினுடையவும் இன்னருளுக்கு இலக்காவார்கள் அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறாள். ரொம்ப ஆச்சரியமான இந்த திவ்ய பிரபந்தத்தை. அதனாலே ஆண்டாள் திருப்பாவையை பாடினாள். ஓஹோன்னு பாடுகிறாள் இல்லையோ, பகவான் பார்த்தார், இன்னமும் இவளை கொண்டு ஒரு பிரபந்தத்தை நாம் அவதரிக்க செய்ய வேண்டும் அப்படின்னு திருவுள்ளம் பத்தினார். அதனால உடனடியா வந்து ஆண்டாளுடைய கரத்தை பெருமான் பிடித்துக் கொள்ளவில்லை. அவளுடைய திருக்கையை பிடிச்சுன்னு கல்யாணம் பண்ணி விட்டார் அண்ணா, இல்லை, நாச்சியார் திருமொழி பாடுவித்தார். ரொம்ப அழகா அந்த நாச்சியார் திருமொழிங்கிற அந்த திவ்ய பிரபந்தமும் அவதரித்தது. ஒரு நூத்து நாற்பத்து முன்னுரைத்தாள் வாழியே உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியேன்னு கொண்டாடுறோம் இல்லையா, அப்படி நாச்சியார் திருமொழியும் பிறந்தது. அதற்கு மேலே திருத்தகப்பனார் பெரியாழ்வார் ஆண்டாளை ஒரு பல்லக்கிலே எழுந்துருள பண்ணிக்கொண்டு திருவரங்கத்திற்கு அழைத்துக் கொண்டு போனார். அங்கே திருவரங்கநாதனை தரிசித்தவள் அவனை தரிசித்தபடியே உள்ளுக்குள்ளே சென்று அவனோடே கலந்தாள், அவனிடத்திலே சேர்ந்தாள்ங்கிறது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ரொம்ப ஆச்சரியமாக சொல்லப்படுகின்ற விஷயம். அவளை அங்கேயே திருவரங்கநாதன் ஏற்றுக்கொண்டான். நீ பிரார்த்திச்சது கைங்கரியம் தானே, அந்த கைங்கரியத்தை எப்போதும் செய்ய பெறுவாய். கலந்தாள்னு சொல்லிட்டா அப்படியே அவர் வேற இல்லை இவள் வேற இல்லைங்கிற போல கலந்துட்டாளா? அப்படி பொருள் செய்து கொள்ளக்கூடாது. கலந்தாள்னு சொன்னால் கைங்கரியம் பண்ணுவதற்கு அவனோடே கலந்தாள், அவனிடத்திலேயே அங்கேயே மறைந்து போனாள்னு சொல்லுவார்கள். அதனால தான் இன்னைக்கு திருவரங்கத்திற்கு போனோம்னு சொன்னால் எம்பெருமானுடைய திருவடியிணைத்தாமர்களை நாம சேவிக்கிற காலத்திலே அங்கே நிச்சயமாக ஆண்டாளையும் திருப்பாணாழ்வாரையும் நினைத்துக் கொள்ள வேண்டுமா? ஏன்னால் அந்த ரெண்டு பேருக்கும் அவ்விருவருக்கும் என்ன ஏத்தம்னா அப்படியே தன்னிடத்திலே அவர்களை அழைத்துக் கொண்ட பெருமை அவ்விடத்திற்கு உண்டு. அவ்விருவருக்குத்தான் பெருமானை அங்கனமே அங்கேயே கலந்த பெருமை அது அவர்களுக்குத்தான் ஏற்பட்டிருக்கிறது. அதையும் நினைவிலே கொள்ளுங்கள். அதனால் ரொம்ப ஆச்சரியமான இந்த திவ்ய பிரபந்தம், இதனுடைய அர்த்த விசேஷங்களை உங்கள் அனைவருடன் கலந்து கொள்ளும்படியான ஒரு நற்பெயத்தை அடியேன் பெற்றேன். இந்த நல்வாய்ப்பை நல்கிய நல்லுள்ளங்களுக்கு அடியனுடைய பிரணாமங்களையும் அடியனுடைய நன்றிகளையும் அவசியமாக தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு மாத காலம் உங்கள் அனைவருடனும் இந்த அளவிலே, அதாவது ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு உள்ளாக ஒரு ஒரு பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷங்களையும் சொல்லுவதற்கு ஒரு நற்பேறு அடியனுக்கு வாய்த்தமை குறித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொன்னதேதான், செங்கன் திருமுகத்தை செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்கள் அனைவரும் இன்புத்திருக்க வேண்டி திவ்ய தம்பதிகளை இறைஞ்சி நிற்கிறேன் அடியேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹாப்பி ஆண்டாள் திருக்கல்யாணம், ஹாப்பி போகி. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துகள். அடியேன்.